தாய்மொழி பள்ளிகளை பெரிக்காத்தான் கூட்டணி ஒருபோதும் மூடாது என்பதில் தெளிவாக உள்ளது என்று பெர்சாத்து இளைஞர் பிரிவு தலைவர் வானமாட் ஃபைசால் வானமாட் கமால் தெரிவித்துள்ளார். DAP வேட்பாளர் பாங் சாக் தாவோவின் கல்வி தகுதிகளை கேள்விக்கு உட்படுத்தியதற்காக பாசிர் மாஸ் MP Ahmad Fadli ஷாரியின் தாய்மொழி பள்ளி குறித்த பேச்சுக்கு அவர் இவ்வாறு கருத்து தெரிவித்தார். பெரிகாத்தான் கூட்டணி பள்ளிகளுக்கு எதிரானது அல்ல என்றும் தேசிய பாடத்திட்டத்தில் அவற்றின் செறிவூட்டலுக்கு மட்டுமே வாதிடுகிறது என்றும் அவர் கூறினார். கொள்கை அளவில் பெரிகாத்தான் நேஷனல் ஒருபோதும் தாய்மொழி பள்ளிகளை மூடாது என்று அவர் தெரிவித்தார். கோலகுபுபாரு மக்களுக்கு 4 முக்கிய அம்சங்களை கொண்ட கொள்கை அறிக்கையை ஒற்றுமை அரசாங்கம் முன்வைக்க உள்ளதாக தெரிவித்துள்ளது. கோலகுபுபாரு ஒற்றுமை கூட்டணியின் வேட்பாளர் பாங் சோக் தாவ் இதனை தெரிவித்தார். இன்று கம்போங் பாசிர் கர்லிங்கில் உள்ள பக்காத்தான் ஹரப்பானின் முக்கிய செயல்பாட்டு அறையில் சந்தித்த போது அவர் இதனை தெரிவித்தார். நாளை இரவு 9 மணிக்கு பண்டார் உத்தாமா பத்தாங்காலியில் நடக்கும் ஒற்றுமை மகா சிறப்புரை நிகழ்ச்சியில் தேர்தல் கொள்கை அறிக்கையை ஒற்றுமை அரசாங்கம் வெளியிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கோலகுபு பாருவில் தனது புகைப்படத்துடன் கூடிய பதாகைக்கும் தமக்கும் எந்த ஒரு தொடர்பும் இல்லை என்று அம்னோ இளைஞர் பிரிவு தலைவர் டாக்டர் அக்மால் சலே தெரிவித்துள்ளார். பதாகையில் KK மார்ட்டை பாய்காட் செய்யுங்கள், DAPயை பாய்காட் செய்யாதீர்கள் என மாண்டரின் மொழியில் பதாகையை பரப்புரைக்கு பயன்படுத்துவது ஆண்மையற்ற செயல் என்று அவர் சாடினார். பேசுவதற்கு ஒன்றும் இல்லாத நிலையில் கோலகுபுபாரு இடைத்தேர்தல் பிரச்சாரத்தில் பெரிகாத்தான் நேஷனல் தாய்மொழி பள்ளிகள் மற்றும் இன சமய விவகாரங்கள் குறித்து பேசும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாக தகவல் தொடர்புத்துறை அமைச்சர் ஃபஹ்மி ஃபாட்சில் தெரிவித்துள்ளார். தேர்தல் பிரச்சாரத்தின் போது இது போன்ற இன மத விவகாரங்களை எழுப்புவதை தேசிய கூட்டணி நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று அவர் அறிவுறுத்தினார். இது அவர்களை அவர்களே படுகுழியில் தள்ளிக் கொள்வதற்கு சமம் என்று அவர் கூறினார். பாஸ் கட்சி தலைவர் தான்ஸ்ரீ அப்துல் ஹடி அவாங்கின் பேரப்பிள்ளைகளே சீன பள்ளியில் பயில்வதை நினைவில் கொள்ளுமாறு ஃபஹ்மி ஃபாட்சில் சுட்டிக்காட்டினார். வரும் அக்டோபர் மாதம் தாக்கல் செய்யப்படும் 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் அரசு ஊழியர்களின் சம்பள உயர்வுக்கு நாடாளுமன்றம் ஒப்புதல் அளிக்கும் என்று பிரதமர் டாக்டர் ஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் நம்பிக்கை தெரிவித்தார். மடானி அரசாங்கத்தின் கூட்டணி கட்சிகளும் இதற்கு முழு ஆதரவை வழங்கியுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். இந்த சம்பள உயர்வு திட்டத்தை டிசம்பர் 1ஆம் தேதி செயல்படுத்தப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். சம்பள உயர்வை அரசு ஊழியர்களை வரவேற்கும் அதே வேளையில் அதே சமயம் சில தரப்பு இதற்கு எதிர்மறையான கருத்துக்களையும் வெளியிடுவதாக அவர் கூறினார்.
சிறை தண்டனையை கைதிகள் வீட்டுக் காவலில் அனுபவிக்க சட்டப்பூர்வ ஏற்பாடுகள் எதுவும் இல்லை என்று சீர்திருத்தங்களுக்காக வாதிடும் ஒரு NGO அமைப்பு தெரிவித்துள்ளது. இதுநாள் வரை கைதிகளை வீட்டுக் காவலில் வைக்கும் எந்த ஒரு ஒழுங்குமுறையையும் நாடாளுமன்றம் இயற்றவில்லை என்று ப்ராஜெக்ட் சமா என்ற அமைப்பு தெரிவித்துள்ளது. இருப்பினும் சிறைச்சாலைகள் சட்டம் 1995 பிரிவு 43 படி உள்துறை அமைச்சரின் எந்த ஒரு ஒழுங்குமுறைக்கும் உட்பட்டு உரிமத்தின் மீது ஒரு கைதியை விடுவிக்க அனுமதிக்கிறது என்று அந்த அமைப்பு தெரிவித்துள்ளது. முன்னாள் பிரதமர் நஜீப் ரசாக் தனது தண்டனையின் எஞ்சிய காலத்தை வீட்டுக்காவலில் அனுபவிக்க அனுமதிக்கும் துணை உத்தரவு என்ற கூற்றை மேற்கோள் காட்டி ப்ராஜெக்ட் சமா இதனை தெரிவித்துள்ளது. கடந்த ஏப்ரல் 23ஆம் தேதி பேரா லுமோட்டில் மலேசிய கடற்படைக்கு சொந்தமான ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளான சம்பவம் குறித்த இடைக்கால அறிக்கை அடுத்த வாரம் நிறைவடையும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக தற்காப்புத்துறை அமைச்சர் காலித் நோர்டின் தெரிவித்துள்ளார். சம்பவத்தின் உண்மையான காரணங்களை அறிய 30 நாட்கள் விசாரணை மேற்கொள்ளப்படும் என்று காலித் தெரிவித்தார். அண்மையில் தனது கோவிட்-19 தடுப்பூசி அரிதான பக்க விளைவுகளை ஏற்படுத்தும் என்று ஒப்புக்கொண்டதை அடுத்து பிரிட்டிஷ் மருந்து நிறுவனமான அஸ்ட்ராசெனேகாவிடம் சுகாதார அமைச்சு விளக்கம் கேட்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. UK ஊடகமான த டெலிகிராஃப் கடந்த வாரம் அஸ்ட்ராசெனேகா தனது கோவிட்-19 தடுப்பூசி TTS எனும் உடல் உபாதைக்கு வழிவகுக்கும் என்று நீதிமன்ற ஆவணங்களில் ஒப்புக்கொண்டதாக தெரிவித்தது. இது மக்களுக்கு இரத்த உறைவு மற்றும் குறைந்த இரத்த தட்டுகள் எண்ணிக்கையை ஏற்படுத்தும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர்கள் ஒரு பெரிய மருந்து நிறுவனம் மற்றும் தடுப்பூசி உற்பத்தியாளர். அவர்கள் மலேசியாவுக்கு மட்டுமல்ல உலகின் பிற பகுதிகளுக்கும் தெளிவுபடுத்த வேண்டும் என்று சுகாதார அமைச்சர் ஜுல்கிஃப்லி அமாட் தெரிவித்துள்ளார். கோவிட்-19 தடுப்பூசிகள் பொதுவாக நன்மை பயக்கும் என்று கூறிய ஜுல்கிஃப்லி அஸ்ட்ராசெனேகா குறித்து அவசர முடிவுகளை எடுக்க வேண்டாம் என்று பொதுமக்களை அவர் வலியுறுத்தினார். ஸ்கூடாய் ஜலான் கம்போங் சப்பாகாட் பாருவில் நேற்று இரவு ஆற்றில் விழுந்த 5 வயது ஆட்டிசம் குறைபாடு கொண்ட சிறுவன் நீரில் மூழ்கி பரிதாபமாக மாண்டான். இதனை அடுத்து சம்பவம் நிகழ்ந்த இடத்திலிருந்து 130 மீட்டர் தொலைவில் பாதிக்கப்பட்ட சிறுவனின் உடல் கண்டுபிடிக்கப்பட்டதை ஸ்கூடாய் தீயணைப்பு மற்றும் மீட்பு நிலைய செயல்பாட்டு தளபதி சைஃபுல் ஃபகாரி சஃபார் உறுதிப்படுத்தினார். பாதிக்கப்பட்ட சிறுவன் விழுந்ததாக தெரிவிக்கப்பட்ட பகுதியிலிருந்து சுமார் 800 மீட்டர் தொலைவில் ஆற்றின் கரையோரத்தில் உள்ள நீரின் மேற்பரப்பில் செயல்பாட்டு குழு தேடுதல் நடவடிக்கையை தொடங்கியதாக அவர் கூறினார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.